உப்பு, கடல மாவு, பஜ்ஜி மாவு, கொஞ்சோண்டு அரிசி மாவு எல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சி வச்சுருக்கேன் சேனக்கிழங்கு ஃப்ரைக்கு. எண்ணெயில் அப்படியே பொரிக்கிறேன் பாருங்கள். உப்பு, மிளகாத்தூள். நான் எப்படி சேனக்கிழங்கு வேக வச்சுருக்கேன்னு ஆல்ரெடி என் லிங்க்கில் இருக்குது பாருங்கள். மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்காக சேனக்கிழங்குல சில்லி, இஞ்சி பூண்டு கொஞ்சமாக மசாலா ஐட்டங்கள் போட்டு சில்லி பண்ணியிருக்கேன். அதுக்கு வெங்காயம் மேலே கருவேப்பிலை, லெமன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்காக சர்ப்ரைஸ் பண்ணவங்களுக்கு, லைக் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த ஸ்ரீலங்கா, மலேசியாவில் என் வீடியோ தொடர்ந்து பார்க்குறாங்க, அவங்களுடைய பேர் தெரியல, அவங்களுக்கும் ரொம்ப thanks. இந்தியாவில் பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks.